நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி நம்ம சொல்ல போகிறோம். சனி இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீனம் சென்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த சனி பகவான் மீனத்தில் ரெண்டரை ஆண்டு காலம் இருப்பார் சுமார். இந்த இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் மீனத்தில் இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா வயதுக்கு ஏற்ற ஒரு பலனை கொடுப்பார். இப்போது ஏழரை சனி நடக்குதுன்னா பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள், அதாவது படிப்பில் கவனம் இருக்காது, மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை. பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது செஞ்சுட்டு போவோம். ஆனால் ஃபஸ்ட் ரவுண்டு ஒஸ்ட்டு ரவுண்டுன்னு சொல்லணும், second round always best round. Tension இருக்கும், இருந்தாலும் ஜெயிப்பாங்க. கடைசியில் வாழ்க்கையை செம்மைப்படுத்திட்டு போகும், சீர்படுத்திட்டு போகும்னு சொல்லணும். ஆனால் இந்த சனி பெ பெயர்ச்சினாலே ஜனங்களுக்கு ஒரு பெரிய அலர்ஜி தாங்க. இப்போது குரு பெயர்ச்சி இதெல்லாம் வந்ததுன்னா அந்தளவுக்கு ஜனங்க ஒரு பயம் அவங்கக்கிட்ட இல்லை. ஆனால் சனி பெயர்ச்சினால ஐயோ சனி ஜ ஜாதக என்னுடைய ராசிக்கு எங்கெங்கே வராரு, ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரா, ஏதாவது கெடுதல் பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது ஜனங்கக்கிட்ட. அதாவது சனி பகவான் ஒரு அதாவது சனி பகவானுடைய நிலை சனி பாதித்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து கர்மகாரகன், தொழில்காரகன், உத்தியோகக்காரகன்னு பேர். அப்போது வேலையில் ஒரு சுவராசி இருக்காது சனி பாதிச்சா. சனி நீச்சம் அடைஞ்சாலோ மற்ற கெடு தீய தீய ஸ்தானங்களில் போய் அமர்ந்தாலோ அப்படின்னு. அதே நேரத்தில் மன அழுத்தத்தை கொடுக்கும், மற்றபடி நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளை தரும். இந்த சனி பகவான் முதல் ரவுண்டு படிப்பை கெடுக்கும்னு சொன்னோம் இளம் பிராயத்தில் வந்து. ரெண்டாவது ரவுண்டு பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் இருந்தாலும் பரபரப்பு இருந்தாலும் மன உளைச்சல் இருந்தாலும் டார்ச்சர் இருந்தாலும் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய தருணம். கடைசி ரெண்டரை அஞ்சு ஏழரை வருஷத்தில் அஞ்சு வருஷம் டென்ஷனாக இருப்பாங்க, கடைசி ரெண்டரை வருஷம் சாதிப்பாங்கன்னு சொல்லலாம்.
ஆனால் மூணாவது சுற்று ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உடலை பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி இந்த சனிக்கு பிரீத்தி பண்ணிக்கிறது நல்லது. சனி வழி சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது இந்த சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அதிகபட்சமாக அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலை. சனி மந்தன்னு ஒரு பேர் இருந்தாலும் எடுத்த உடனே ஒரு ஆட்சி, அதாவது சனி தசை நடந்தாலோ இல்லை ஏழரை சனியில் கொடுக்கணும்னு நினச்சாலோ எடுத்த உடனே கொடுத்துட மாட்டார். ரொம்ப சோதனைகளை கொடுத்து பிறகு தான் தருவார். சனி தசை நடக்கிறவங்க யோக தசையாக இருந்தால் கூட பார்த்தா எடுத்த உடனே அவங்களுக்கு பலன் கிடைக்காது. படிப்படியாக தான் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமா இல்லது இல்லை பாதகமா அப்படின்னு பார்க்கணும். அதாவது வயதுக்கு ஏற்றாற்போல் சனி பகவான் பலன் தருவார். ஒரு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு, பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று, ரெண்டாவது முதல் ரவுண்டு ஒஸ்ட்டாக இருக்கும், செகண்ட் ரவுண்டு பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது டார்ச்சர் டென்ஷன் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசியில் சூப்பராக ஒரு பாதை ஒரு வ வழி காமிச்சிட்டு போயிட்டு வார் இந்த சனி பகவான். மூணாவது ரெண்டு உடம்பை படுத்தக்கூடிய ஒரு ரவுண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இப்போது இந்த ராசி மேஷ ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் அவர் அப்படின்னா பத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ஆக்சுவலாக பாதகாதிபதினு கூட சொ சொல்வா சொல்லுவாங்க. பதினோராம் இடத்து அதிபதி சர லக்னம் இல்லை சரராசிக்கு பாதகாதிபதி சனி பகவான். இவர் இந்த ல மேஷத்துக்கு சனி பகவான் பாதகாதிபதியாகவும் வரார். கர்ம அதாவது தொழிலதிபதி உத்தியோகத்துக்கு அதிபதியாகவும் அந்த பத்து பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் வர்றாரு. இருந்த போதிலும் நல்லதும் செய்வார், கெடுதலும் செய்வார். அவர் அமர்ந்த இடத்தை பொறுத்தது. இப்போ இந்த சனி பகவான் மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். பன்னிரெண்டு என்பது என்ப செலவினங்களை குறிக்கக்கூடிய இடம்.
செலவு சுப செலவு அசுப செலவா அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது குரு வீட்டில் தான் சனி பிரவேசம் பண்ணுறார். சுப செலவு தான் அதிகமாக சுட்டி காட்டணும், அதிகமாக சு சுப செலவு தான் ஏற்படுத்தி தரணும். இருந்த போதிலும் நீங்கள் எதாவது காசு பணம் இருந்தால் இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை நகை நட்டு வாங்கி போகிறதோ அப்படி ஏதாவது நீங்களே சுப செலவு பண்ணிட்டீங்கன்னா கையில் காசு இல்லாமல் வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அவர் எந்த செலவு அவர் கொடுக்க போகிறார். அதனால் நீங்களாக அதை வந்து சுப செலவாக மாற்றிக்கொள்ள மாற்றிக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கொஞ்சம் அசுப செலவுக்கு அங்கே இடம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த சனி பகவான் வந்து ஸ்தான பலம் கிடையாது. பன்னெண்டு அப்படின்னும் பொழுது அவர் பத்துக்குடையவன் பன்னெண்டில் இருக்கார். அப்போ தொழில் ரீதியாக லாபம் கிடைக்குதோ இல்லையோ, தொழில் ரீதியாக கூட நஷ்டங்கள் ஏற்படும். தொழிலே சரியாக போகலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாள் வரைக்கும் நல்லா போச்சு, இப்போ என்ன தெரியல, வாடிக்கையாளர்களே வர்றதில்லை, இப்போ ப்ராடக்ட் விற்க மாட்டேங்குது. எந்த ஒரு ப்ராடக்ட் விற்றா தானே நல்ல ஒரு இது கிடைக்கும், டேர்ன் ஓவர் ஆனதானே லாபம் கிடைக்கும். ஸோ விற்பனையே இல்லைன்னும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் இந்த சனி பகவான் பன்னெண்டில் இருக்கார். அதுவும் பன்னெண்டு அப்படின்னும் போது தொழில் ரீதியாக கூட நீங்கள் சில நேரத்தில் வரக்கூடிய தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை தொழிலையே இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது அப்படி ஏதாவது ஒரு வேலையை செய்வீங்க. பட் இருந்தாலும் செலவினங்கள் ஏற்படும் என்பது உண்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் வந்து பார்வை பலம்னு ஒன்று இருக்குது. அவர் ரெண்டரை வருஷம் இருப்பாருங்க ஒரு வீட்டில். அப்போ ரெண்டரை வருஷம் அதிகமாக அதிகபட்சமாக இருக்கிறது அவர் தான் அங்கே அப்படின்னும் பொழுது பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் வந்துடும். குடும்பஸ்தானத்தை சனி பார்த்ததுன்னா குடும்பத்தை பிரிக்காதுங்களா? கணவன் மனைவி பிரிச்சிடும். அது மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க விருந்தா விருந்தாளிகளாகட்டும் நட்பு வட்டாரங்களாகலாம் அவங்க பங்குக்கு அவங்க சண்டைக்கு மல்லு கட்டி நிற்பாங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு பணமே வருமானம் இருக்காது. அப்படி மீறி வந்தாலும் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம் சனி பார்க்குது அப்படின்னு சொன்னாக்கா ஒன் வே டிராஃபிக் மாதிரி. நீங்கள் உங்கள் நீங்கள் வாங்கின இடத்துல கரெக்டாக கராராக கேட்பாங்க, வாங்கிடுவாங்க. நீங்கள் கொடுத்த இடத்துல வசூலாகுமான்னா வசூலாகாது. இதையும் தாண்டி வாக்குஸ்தானம்னு வேறு அமைது. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க தெரியாமலா சொல்லியிருக்காங்க. இப்போ நேரம் சரியில்லை அப்படின்போது அதுவும் வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ ஏதாவது ஒரு வார்த்தையை நீங்கள் விட்டுட்டு அது அதனால் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதையும் தாண்டி ஜோதிடர்கள் இவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக பேசணுங்க. குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு வந்துடும். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறார். இப்போ ஆறாம் இடத்தை பார்க்குது அப்படின்னு சொன்னால் எதிரிகளால் தொல்லை ஏற்படும். ருணரோக சத்ருஸ்தானம் இல்லைங்களா? எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு அது அழுத்தத்தை கொடுத்து இன்னும் பிரச்சனையை ஏற்படும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். இல்லை ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். இல்லை குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது தேக ஆரோக்கியம் குறைவு குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தது சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பது என்பது பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா அப்போ பாக்கியம் கிடைக்குமா? பாக்கிய தடை ஏற்படுத்துவார் இல்லையா? அது மட்டும் இல்லை, அது ஒன்பதாம் இடமா இருக்கிறதால உங்கள் தந்தைக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும். தந்தைக்கு தொழிலில் பின்னடைவு ஏற்படும். தந்தைக்கு உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். தந்தை அவருக்கு உடம்பு தேக ஆரோக்கியம் சரியில்லாமல் போய் மருத்துவ செலவுகள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இது சனி பகவானுடைய பார்வை பலம், ஸ்தான பலத்தை நம்ம பார்த்தோம். இது ரெண்டரை ஆண்டு காலம் இது இப்படி தான் இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏழரை சனிக்கு சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அதையும் தாண்டி உங்களுக்கு இப்போது இவர் ரெண்டரை வருஷம் இருக்காருன்னா மற்ற கிரகங்களும் அங்கே இருக்கு இல்லையா? குரு இருக்கார், ஆண்டு கிரகம், ராகு கேதுக்கள் இருக்குது. அப்படின்னும் போது இப்போ ராகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். இப்போ பதினோராம் இடம் என்பது அற்புதமான இடம், ஸ்தான பலம். அப்போது அதையும் தாண்டி ஒரு வருஷம் குரு வேற பார்க்க போகிறார். அவர் ஒன்றரை வருஷம் கிரகம், ஒரு வருஷம் குரு வந்து மிதுனத்திலிருந்து பார்க்க போகிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ராகுவால் அற்புதமான பலன்கள் இந்த ஒன்றை ஆண்டு காலம் உங்களுக்கு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. அப்போ சம்பாத்தியம் சிறப்பாக தரப்போகிறது. ராகு கொடுத்தா அப்படி ஒரு அபரீதமாக ஒரு ஐநூறுரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஐநூறுரூபாய் கட்டே எடுத்து கொடுப்பார். அந்த அளவுக்கு உங்களுக்கு ராகு பகவான் அளப்பரிய பலன். அது பதினொன்றில் மூணு ஆறு பதினொன்னில் ராகு கேதுக்கள் அமைந்தால் இருந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ராகு பெயர்ச்சி சாதகம். கேது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு கேது வருகிறார். அஞ்சாம் இடம் நல்ல இடமா இல்லை. அப்போது கேதுவுக்கு நீங்கள் வந்து பிரி பிரீத்தி பண்ண ப பரிகாரம் பண்ணணும். கே கேது பொறுத்தவரையும் நீங்கள் பிள்ளையாரை கூட டெய்லி வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலும் அஞ்சாம் இடம் இருக்கிற இடத்த சுருக்குவாருங்க கேது. அப்போது பூ பூர்வ புண்ணியஸ்தானம் அந்த வலு குறைஞ்சி போகுது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். பிள்ளைகளுக்கு அவங்க படிக்கிற கோர்ஸு உங்களால் அவங்களுக்கு அந்த சீட்டு வாங்கி கொடுக்க முடியாது கோர்ஸை. மற்றபடி பூர்வீகத்தில் ஏதாவது வம்பு வழக்கு, இடம் பிரச்சனை, எந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு வீடு பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டுருக்கோம். இல்லை அப்படின்னு சொன்னால் யாராவது உங்கள் இதுக்கு ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருப்பாங்க. எனக்கு வ வழி இது வரைக்கும் இருக்குது, வரப்பு இது வரைக்கும் இருக்குது, நீங்கள் ரெண்டு அடி தள்ளி வந்துட்டீங்கன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் பார்த்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ராகு கேது பொறுத்தவரையிலும் அவரும் ஒன்றரை வருஷம் தானே, அப்போ அந்த பிரச்சனையை கொடுப்பார். அப்போது இது வந்து ரெண்டரை வருஷத்தில் சனி பகவானுடைய இப்போ சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்கும்போது இந்த கிரகங்கள் கொஞ்சம் சாதகமாக, ராகு சாதகமாக இருக்குது. குரு பாருங்கள், உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்தாலும் முக்கால் சுபம் என்று சொல்லலாம். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய குரு எங்கெங்கெல்லாம் பார்க்க போகிறார்? ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார், ஒம்ப ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார். ரொம்ப சிறப்பு. அப்போ ஓராண்டு குரு சிறப்பாக இருப்பார். அப்புறம் குரு பெயர்ச்சி கடகத்துக்கு போவோம், அதுவும் வந்து உங்களுக்கு உச்சமடைஞ்சு சிறப்பாக தான் இருக்கும். பட் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையில் இருப்பதால் மிக மிக எச்சரிக்கையோடு தான் பணியாற்ற வேண்டும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், தேவை நல்ல ஸ்கில்லாக அரு அருமையாக வேலை பார்ப்பீங்க. ஆனால் உங்களை அறியாமல் மிஸ்டேக் வந்துடும். அப்போ வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இல்லை உடன் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அதாவது கருத்து வேறுபாடு வரும், வேலையில் பிரச்சனை வரும், டார்ச்சர் இருக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி, அதாவது உங்களுக்கு முதல் சுற்று பத்தொன்பது வயசுக்குள்ளே இருந்தால் நிச்சயமாக பாதகம்தான். பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று முதல் அஞ்சு வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும் கடைசி ரெண்டரை வருஷம் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். மொத்தத்தில் இருந்தாலும் எச்சரிக்கையாகத்தான் இருக்கணும். மேஷராசி அன்பர்களுக்கு அவர் பாதகாதிபதி, பாதகத்தையும் செய்வார். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.